ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம.
விருச்சிகம் ராசிக்கான பங்குனி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்பத்தில் அர்த்தாஷ்டம சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கி குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீனத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரமும், ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கி இணைவு பெற்று நிற்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் குருவின் சாரம். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மத்திலே சந்திரன் உத்தரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னியிலே கேது உத்தரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம்.
விருச்சிகம் ராசிக்கான பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது 3, 4, 5, 6, 7, 8 மற்றும் 10ஆம் பாவங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தின் அதிபதியான சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடமான கும்பத்திலே நின்று பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த சனி ஆட்சி மூலத்திரிகோண பலத்துடன் இருப்பது மட்டுமல்லாமல் குருவின் சாரம் வாங்கி குரு வியாழ நோக்கத்துடன் ஏழாம் இடத்தில் இருப்பது. அப்போது இந்த மூன்றாம் பாவகம் என்பது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இந்த மூன்றாம் பாவகம் எது தொட்டாலும் தொடங்கக்கூடிய ஒரு யோக பலனை தரப்போகிறது. அதாவது வெற்றின்னு சொல்லுவாங்க, வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும், புது முயற்சியாக இருந்தாலும் சரி, அது ஒரு வியாபாரம் தொடங்க, தொழில் தொடங்க, அதற்கான ஒரு நல்ல யோக காலம்னு சொல்லலாம். இப்போது உங்களுக்கு வேலையாட்களும் எளிதில் கிடைப்பார்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் கண்டிப்பாக, அது விவசாயம் செய்பவர்களாக கூட இருக்கட்டுமே, அவங்களுக்கும் வேலையாட்கள் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. நல்ல எண்ணத்தை தரக்கூடிய அமைப்பு, வீட்டிலே சுப காரியங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. சுப காரியம்னா ஒரு திருமண காரியம் அல்லது ஒரு விசேஷ காரியங்கள் நடத்தக்கூடிய யோக பலன் உண்டு. அதாவது எந்த ஒரு விசேஷத்தையும் இதுவரை தடை தாமதத்தில் இருந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே விசேஷ காரியங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது.
எண்ணங்கள், நல்ல எண்ணங்களின் மூலம் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். மேலும் உங்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் கொண்டவர்களுக்கு அது எல்லாம் மாறக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. பூமி லாபம் கிடைக்கப்பெறும். பூமி லாபம்னா பூமி சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்களுக்கு, அதாவது ஒரு இடம் வாங்கி விற்பது, ஒரு வீட்டை வாங்கி விற்பது, அல்லது வீடு கட்டி விற்பது, வீட்டை கட்டி கொடுப்பது, இது மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் அல்லது விவசாயம் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன்கள், நிறைய லாபங்கள், தொழில் மேன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த காலகட்டத்திலே மூன்றாம் பாவம்னாலே தொழில் மேன்மைன்னு எடுத்துக்கலாம். அப்போது தொழிலிலே நல்ல மேன்மை கண்டிப்பாக இருக்கும். நான்காம் பாவகம் சுகஸ்தானம் இயங்குகிறது. நான்காம் பாவகம்ங்கிறது கும்பம். கும்பத்தின் அதிபதி அங்கேயே ஆட்சியிலே இருக்கிறார். பார்த்தீங்கன்னா அவர் தான் சாரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போது இந்த சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இயங்குவதனாலே சுகத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் குறைவும் இருக்காது. நல்ல சுக வாழ்வு இந்த மாதத்தில் இருக்கும். அதாவது வீடு, வாகனம், வண்டி இவற்றின் சேர்க்கை இருக்கும். அதாவது வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை வாங்குவது, அல்லது ஒரு இடம் வாங்குவது, அது விவசாய நிலமாக இருக்கலாம், வீடு கட்டக்கூடிய இடமாக இருக்கலாம், அப்படி ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய யோக பலனும் உண்டு. வியாபாரம் சிறக்கும். இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் எந்த குறையும் இருக்காது, வியாபாரம் சிறக்கும். கல்வி சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா கல்வி சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். புதையல் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோக பலனையும் காட்டுகிறது. பால் பசு விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கால்நடை வளர்க்கிறீர்களோ அதனுடைய விருத்தி 1 10 கூடிய ஒரு நல்ல யோக பலனை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடங்கிறது மருத்துவ வகைகளான செலவுகள் குறையும். மருந்து செலவுக்காக நிறைய செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது குறையக்கூடிய அமைப்பு. தந்தை வழி கவலைகள் மாறும். ஒரு பதவியில் இருக்கிறீங்கன்னா ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்பவர்களுக்கு போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் அதிலே பாராட்டு, பரிசு அனைத்தும் பெறக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நான்காம் இடம் என்பதாலேயே ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கும்.
பதவியிலே நீங்கள் ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா நல்ல ஒரு அதிகாரம் மிக்க பதவிக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய யோகத்தை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. 5 நாளே பூர்வீக புத்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ பூர்வீக சொத்துக்களிலே வெள்ளங்கள் பிரச்சனைகள் இருந்து வந்தவர்களுக்கு அந்த பூர்வீக பிரச்சனைகள் மாறும். ஒரு சிலர் மந்திர உபதேசங்கள் பெறக்கூடியது, இந்த குருவை சார்ந்த ஒரு உபதேசங்கள் பெறக்கூடிய அமைப்பையும் காட்டுது. இந்த ஐந்தாம் இடம்னாலே தந்தை, அவர்களின் தந்தையை பற்றியது. அப்போ தந்தைக்கு தந்தையினுடைய வாரிசுகளுக்கும் இது பொருந்தும். அதாவது தந்தைக்கு தந்தைன்னு இருக்காங்க இல்லையா, தாத்தா வழி முன்னோர்கள் சொத்து வர வேண்டியது தாமதப்பட்டது கிடைக்கும். வாரிசுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவும். உங்களுடைய வாரிசுகள் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலும் நீங்கள் பெருமைப்படக்கூடிய வகையிலும் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களுக்கு இந்த பத்திரிகை துறையிலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். பத்திரிகை துறையில் நல்ல ஒரு செய்தி கிடைக்கக்கூடிய யோகத்தையும் காட்டுகிறது. இந்த ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த ஆறாம் பாவகம் என்பது உங்களுடைய ராசியின் அதிபதி, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் ஆறுக்குடையவன். இந்த ஆறுக்குடையவன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானமான எட்டாம் இடத்துல மிதுனத்தில் நிற்கிறார். மிதுனத்தில் நின்று குருவின் சாரம் தான் வாங்கியிருக்காரு. அவர் வாங்கியிருக்க சாரம் குருவின் சாரம். இப்போ ஆறாம் இடம் சுத்தமாக இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறதுனாலையும் குரு உங்களுக்கு சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகத்தில் நின்று வியாழ நோக்கம் தருவதனாலையும் உங்களுக்கு என்ன மாதிரியான யோக பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரைக்கும் கடன் வாங்கியிருந்தீங்க, கடனால் தொந்தரவு, கடனால் பிரச்சனை அப்படிங்கிறவர்களுக்கு அந்த கடன் தொல்லைகள் அகலும். அதாவது சிறு சிறு காயங்கள், அதாவது ஆயுதங்களால் பிரயாணங்களால் சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டவர்களுக்கு இந்த மாதத்தில் அது மாதிரியான பாதிப்புகள் இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா தாய் மாமனால் உங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வருந்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் இப்போது தாய் மாமன் உங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருப்பார். அவர்களுடைய உதவி உங்களுக்கு கேட்டவுடன் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. அதாவது விபத்து பற்றியும் இந்த பிரயாணத்திலும் ஒரு பயம் என்பது இருந்திருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பயம் விலகும். நீரினால் ஆபத்து பிரச்சனை அல்லது விஷப்பூச்சிகளை கண்ணில் காட்டுவது, அதாவது கண்ணிலே தென்படுவது, இது மாதிரியான அமைப்புகளும் மாறும். அதாவது மெதுவான போக்கு, எந்தெந்த செயலிலே உங்களுக்கு எடுத்த காரியம் உடனடியாக முடியாமல் அது ஸ்லோவாக மெதுவாக போய்கிட்டே இருந்துச்சோ அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு.
கண்டிப்பாக அந்த மெதுவான போக்கு மாறி சுறுசுறுப்பாக நடைபெறக்கூடிய அமைப்பு. திருட்டு பயம் அப்படிங்கிறது இருந்தது, நீங்கள் திருட்டு பயத்தை விட்டுறலாம். திருட்டுக்கான பயமே தேவையில்லை. திருடர்கள், திருட்டு பயம் இதெல்லாமே தேவையே கிடையாது. இப்போ அந்த திருட்டு போவதற்கான அமைப்பு இல்லை. பொருள் இழப்பு, அதாவது நீங்கள் கொண்டு போகிற பொருளை எங்கேயாவது மறந்து வச்சுறது, கொண்டு போகிற பொருளை தவற விடுறது, இது மாதிரியான பொருள் இழப்புகள் நடந்திருந்தாலும் அதையும் நீங்கள் இப்போது பெருசாக எடுத்துக்க வேணாம். அந்த மாதிரியான பொருள் இழப்புகள் இப்போ இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகம்னாலே உறவினர்கள், நண்பர்களையும் எடுத்துக்கலாம். அவங்க எல்லாருமே உங்களுக்கு போதிய அளவு உங்களுக்கு சரியான விதத்திலே உதவக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அந்த ஏழாம் இடம் என்பது ரிஷபம். இந்த ரிஷபத்தின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று நிற்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சனியின் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கிறது. சனியும் வந்து சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போது ஏழிலே வந்து என்ன கிரகம் நிற்குது அப்படின்னு பார்த்தா ஏழு சுத்தமாக இல்லை, ஏழிலே குரு நிற்கிறார். ஏழாம் பாகத்திலே குரு நிற்பது வியாழ நோக்கம் என்று சொல்வார்கள், மாலை பூக்கிறது என்றும் சொல்வார்கள். இது வந்து திருமண காலம், திருமணம் நடைபெறக்கூடிய காலமாகவே எடுத்துக்கொள்ளலாம். திருமண வயதிலே உள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்கும் திருமணம் நடைபெறக்கூடிய யோகத்தை தரும். இப்போ உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய காலங்களாக இருந்தால் இப்போது உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோக பலனையும் தரும். அல்லது உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய காலம்னா நீங்கள் முன்னின்று அதை நடத்தக்கூடிய பலன் கொடுக்கும். அது மட்டுமல்ல, இது வந்து ஒரு வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு இது வரைக்கும் எந்த ஒரு வெகுமதியும் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற வெகுமதி கிடைக்கக்கூடிய பலன் உண்டு. அதாவது வழக்கு விவகாரங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே பாதிப்பு இருந்தவர்கள், தேவையில்லாமல் நம்ம வழியில் போனாலும் எவனாவது வந்து பிரச்சனை பண்ணுறது, தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரு பாதிப்புகள் அனுபவித்தவர்களுக்கு அதெல்லாம் இனி இருக்காது. ஏற்கனவே இருந்த வழக்கு விவகாரங்களும் தீர்வுக்கு வந்துவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம், எட்டின் அதிபதி புதன் நீச்சம் பெறுகிறார். அப்போது எங்கே நீச்சம் பெறுகிறார்னா மீனத்திலே புதன் நின்று நீச்சம் பெறுகிறார். அப்போது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த எட்டுங்கிறதே வந்து நீதிமன்ற வழக்கு, பிரச்சனை, தீராத கவலை, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள், இது மாதிரியான பாதிப்பு தரக்கூடிய இடம் 8.
அப்போது அந்த 8இன் அதிபதி புதன் எங்கே 5ஆம் இடத்திலே மீனத்திலே நீச்சமாகிறது. அப்போது நீதிமன்ற வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். பிரச்சனைகளிலே சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை தரும். தீராத கவலையிலே ஒரு மனசு உழண்டுட்டே இருந்தவங்களுக்கு இப்போ அந்த கவலைகள் மாறக்கூடிய அமைப்பு. மேலும் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த 10ஆம் பாவகம்னாலே கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்பது சிம்மம். இந்த சிம்மத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அந்த உத்தியோகம் எப்பொழுதும் போல் நடைபெறக்கூடிய அமைப்பு. முன்னேற்றத்திற்கான வழியை எதிர்பார்த்திருந்தீர்கள், ஆனால் இந்த ஒரு மாதத்திலே அந்த முன்னேற்ற பலன்களுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது அரசு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற தொழிலை செய்பவர்கள், மேலும் பார்த்தீங்க அரசு சார்ந்த ஒரு அமைப்புகள் இருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தொழிலை செய்பவர்கள், அதாவது பப்ளிக் ரிலேஷன்ஷிப் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொது ஜனங்களை தொடர்பு கொண்டவர்களுக்கு இவங்க எல்லாருக்குமே இப்போது நார்மலான ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். ஏன்னா பங்குனி மாதத்தில் 5இலே சூரியன், இந்த உங்கள் 10க்குடையவன் சூரியன், அதாவது உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி. அப்போது அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்கிறவங்க, அரசு உத்தியோகம் செய்கிறவர்கள், இது மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதம் எப்பொழுதும் போல் ஒரு நார்மலான அமைப்பாகவே சென்று கொண்டிருக்கும். குலத்தொழில் செய்பவர்களுக்கும் அதே தான், தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களுக்கும் நார்மலாகத்தான் இருக்கும். அப்போது இந்த மாதத்திலே இந்த 10க்குடையவன் 5இல் இருக்கின்ற காரணத்தினாலும் பெரிய அளவிலே ஒரு தொழில் முன்னேற்றமோ வியாபார முன்னேற்றமோ இதெல்லாம் அதாவது அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பில் இருக்காது. எப்பொழுதும் போல ஒரு பாதிப்பில்லாத நிலையில் செல்லக்கூடிய பலனை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.